நபிகளார் பிறக்கிற போது அவர் நபி என்று இல்லை. நபிகளார் பிறக்கிற போது அவர் நபி என்று இல்லை. நபிகளார் பிறந்தது இந்த உலகத்திற்கு வந்தது, அது ஒரு சந்தோஷத்துக்குரிய நாள், இறைவனுடைய அருள் இறங்கிய தினம். எனவேதான் அந்த தினத்தை நாங்கள் கொண்டாட்டமாக எடுக்கின்றோம் என்று கூறுகிறார்கள். இது மாபெரிய பாவம். அது நிராகரிக்கப்பட்டது, அது வழிகேடு, அது நன்மையை கொண்டு வந்து சேர்க்காது. அல்லாஹ் கூறுகிறான், இந்த அகிலத்தாருக்கு அருட்கொடையாக நபியை உண்மை அனுப்பினோம் என்று சொல்கிறான். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பூமியை விட்டு போய்விட்டார்கள். அவர்கள் இறந்து அவர்கள் மண்ணறையில இருக்கிறார்கள். அவர்கள் இறந்து அவர்கள் மண்ணறையில இருக்கிறார்கள். நபிகளாரை அருட்கொடையாக என்று அல்லாஹ் சொன்னால் அதன் பொருள் அவருடைய குறிப்பாக அவருடைய உடம்பல்ல, வெறுமனே நபிகளாருடைய உடம்பல்ல, வெறும் முகமது நபி என்ற அந்த மொழிக்கல்ல என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். எல்லாருக்கும் கியாம நாள் வரை உள்ளவர்களுக்கு நபிகளார் அருட்கொடை என்று சொல்கிறார். நபிகளார் அவர்கள் தன்னுடைய 23 வருட அந்த நபித்துவத்தோடு இறந்து விட்டார்கள். இவ்வாறு பிறந்த தினத்தை கொண்டாட்டமாக எடுப்பது கிறிஸ்தவர்களின் கலாச்சாரம். இது மாபெரிய வழிகேடாகும். இவ்வாறு பிறந்த நாள் எடுப்பது நரகத்திற்கு செல்லக்கூடிய காரியமாகும். எனவேதான் அவ்வாறான பங்கன்களிலே நாங்கள் அவருக்கு சங்கமமாக எங்களுடைய பிள்ளைகளை அது பாடசாலை நடப்பதாக இருக்கட்டும், அல்லது எங்கு நடப்பதாக இருக்கட்டும், அங்கே போய் தோய வைப்பது அல்லது அதன் நிகழ்ச்சியில சந்தோஷம், அதனுடைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, அந்த பாவம் எங்களையும் சாரும். மொத்தத்தில் அது நரகத்துக்கு செல்லக்கூடிய ஒரு காரணமாக அமையும். அடுத்ததாக இவர்கள் செய்வதை போன்று இவ்வாறான ஒரு அமைப்பு, இவ்வாறான கொண்டாட்டங்கள், விழாக்கள் மற்றும் மீலாது விழாவை முன்னிட்டு வெவ்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் மார்க்கத்தில் அனுமதியாக.